பெரும் எதிர்நோக்கத்தோட பார்க்கிறோம். மாற்றங்கள் நிறைய இருக்கு. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கிடைக்கும்.
எதை தொடர்பாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேன் பண்ணையும் சேயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்காக கடந்த 30 ஆண்டு கால வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மனு கொடுத்துட்டு இருக்கோம். மனு கொடுத்துட்டுனா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் அரசியல் பிரமுகர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்கோம். இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இதன் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையோ இல்லை வேற எதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து கொடுத்ததுன்னு பேர்ல எதுவும் பார்த்தீங்கன்னா எடுக்காத காரணத்தால கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை நாயகனாக விளங்கக்கூடிய திரு Annamalai அவர்களை சந்தித்து, தமிழக பாஜக தலைவரை சந்தித்து இந்த மனுவை வந்து பார்த்தீங்கன்னா வழங்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இதனுடைய பெரும் எதிர்பார்ப்பு எப்படி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கோம் அப்படின்னா, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பாஜக அரசை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வலுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்பி அதன் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா தென்பண்ணையும் சேயத்தை இணைக்கிறது காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த 100 கிராம விவசாயிகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரம் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்படுன்ற நம்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தென்பண்ணையின் சேயத்தை இணைப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மனு கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா திரு Annamalai அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இது சிறப்பாக நடக்கும்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறோம்.
ஆண்டவரை நீ தான் எங்களுக்கு ஆண்டவர் மாரி இருக்கிற நீ சாமி, நீ தான் எங்களுக்கு எல்லாருக்கும் புத்தி சொல்லி கொடுக்கணும். ஏதோ உனக்கு தான் படி அளக்கணும் எங்களை அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். என்ன சாமி பண்றது? போத்து கங்காசி பெரிய கங்காசியா இருக்குது, எங்களுக்கு ஜீவனம் இல்லை. நாங்கள் என்ன பண்றது சாமி? நாங்கள் மழையும் பெய்யல ஒன்றும் பெய்யல, என்ன பண்றது அப்படின்னு தான் நாங்கள் கேட்கணும். என்ன பண்ணலாம்?
நல்லா மாறணுமா எங்களுக்கு, நல்லா சமமா எங்களுக்கு நல்லா எல்லாமே எங்களுக்கு செய்யணும். நாங்க இல்லாத ஏழைங்க, எங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு பண்ணணும்.
Annamalai பாத யாத்திரைக்காக நாங்கள் அவருக்கு ஆதரிச்சு வந்திருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு மோத்தகல் கிராமம். விவசாயம் நாங்கள் ஒன்றிய செயலாளராக இருக்கிறோம். விவசாய தென்பெண்ணை ஆற்றை நாங்கள் இணைக்கிறதுக்கு போராட்டம் பண்றதுக்கு நாங்கள் அவருக்கு உறுதுணையாக மனு கொடுக்க வந்திருக்கோம். அவர் எங்களுக்கு செய்வான்ற நம்பிக்கை இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வந்தால் அனைத்து திட்டங்களும் நிலமா மாறும். லஞ்சம் ஒழியும், மது ஒழியும். நாட்டில் ஒரு அரசாங்கம் ஒரு ஊழியர்கிட்ட போயிட்டு ஒரு சாதாரண ஒரு ஏழை பிரதமர் வீடு கட்டுறதுக்கு ஏற்ற லஞ்சம் கேட்கறாங்க. 30,000 ரூபாய் மோத்துக்கல் பஞ்சாயத்து தலைவர் வரைக்கும் எல்லாமே கேட்கறாங்க. வார்டு வரைக்குமே ஒரு உறுப்பினர் ஒரு விதவை சர்டிபிகேட் கேட்க போனா லஞ்சம், ஒரு ரேஷன் அட்டை பேர் சேர்க்க போனா லஞ்சம், அனைத்துமே லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. Annamalai வந்தால் அனைத்துமே அடங்கும். அதுக்காக நாங்கள் உறுதுணையா இருப்போம் Annamalai க்கு. நரேந்திர மோடி நாட்டினுடைய உலக நாடே அவரை திரும்பி பார்க்குற அளவுக்கு நாட்டை வளமா ஆக்கி வந்துக்கிறார். உலக அனைத்துமே உலகமயமா நவீனமா ஆக்கிட்டாரு. எங்க போனாலும் பணம் எடுத்து மோத்தல பேடிஎம் பண்றதுக்கு அது உருவாக்கி வச்சுக்கிறாரு. நாட்டு மக்களுடைய ராணுவத்தை வளமா ஆக்கிறாரு. தண்ணி வளம் அனைத்தும் உருவாக்கி வச்சுக்கிறாரு. நாட்டு மக்களை பாரு, இலங்கையில ராமர் கோயில்னு சாதாரண உலகத்தமிழ் 500 ஆண்டுகளுடைய கனவுகள் இப்ப நினைவாக்கி வச்சிருக்கிறாரு. அது அவர் தலைமுறை பல தலைமுறை அவர் பேரை பேசும்.
அதுமாரி பல திட்டங்களை உருவாக்கி ஒரு ராணுவத்துக்காக சாதாரண அடித்தளம் கிடையாது. நமக்கு படிக்க தெரியாது, ஆனால் ஓரளவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன் நான். ராணுவத்துக்காக எவ்வளோ வேலை செஞ்சு வச்சுக்கிறார். நாட்டு மக்கள், உலகத்தில் இருக்கிற நாடு நம்ம நாட்டை திரும்பி பார்க்கறது. உலக தலைவர் அனைத்துமே நம்மளோட நரேந்திர மோடிஜி அவர்களோட பேச்சுக்காக எதிர்பார்த்துங்கிறாங்க, இவர் என்ன செய்வாருன்ட்டு. இப்போ இந்த உலக நாடு கொரோனாவுக்காக அனைத்து நாடும் நம்ம நாட்டை எதிர்பார்த்துச்சு. இந்தியாவை பிரதமர் தான் எதிர்பார்த்துச்சு. பிரதமருக்காக எதிர்த்து அனைத்து நாடுமே பிரதமருக்கு கை கொடுத்து பிரதமருக்கு தான் வரணும்னு சொல்லி அனைத்து நாடுமே எதிர்பார்க்கறது. நாங்களும் அதுதான் எதிர்பார்க்கிறோம். இப்போ அடுத்த முறை அவர் தான் பிரதமர். நரேந்திர மோடி ஜெய், நரேந்திர மோடி ஜெய்.
பாரத் மாதாக்கு ஜெய். என்னுடைய கருத்து என்னுடைய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி மீண்டும் பிரதமராக வர வேண்டும். ஏன் என்றால் இந்த தமிழகம் இந்தியா முழுவதும் தலைமுறை தலைமுறையாக இன்னைக்கு பல வேறு நாடுகள், பல வெளிநாடுகள் இன்றைய நிலைமைக்கு என்னுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை இன்னைக்கு எல்லா நாட்டு தலைவர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சொன்னால் எல்லாம் நடக்கின்ற அளவுக்கு என்னுடைய இந்திய நாட்டை இவ்வளவு வளர்ச்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார். மீண்டும் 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 இந்திய குடியரசு, இந்திய வல்லரசு ஆகிறதுக்காக என்னுடைய பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் வர வேண்டும். தமிழகத்திலே என் உயிர், என்னுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார், அந்த அண்ணாமலையாருடைய புகழ்பெற்ற என்னுடைய மாநில தலைவராக விளங்கக்கூடிய அண்ணாமலைஜி திரும்ப தமிழகத்தில் முதல்வராக வர வேண்டும். அதற்காக இந்த தமிழக மக்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நன்மைகளை செய்தால் இந்த மக்கள் மீண்டும் மோடிஜியை வருவார்கள் என்ற ஒரு ஆதரவோடு இந்த En Mann En Makkal யாத்திரையில அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு அண்ணாமலைஜி அண்ணாமலைஜி என்று இல்லை, எல்லாமுடைய சிவனே என்று சொல்லக்கூடிய அந்த அண்ணாமலை, திருவண்ணாமலை என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையாராக விளங்கக்கூடிய அவருடைய புகழ்பெற்ற இந்த மாநில தலைவருக்காக எல்லோரும் ஒன்று கூடி வரவேற்புக்காக இங்கு வந்திருக்கின்றோம். மீண்டும் தமிழகத்திலே தமிழக முதல்வராக அண்ணாமலைஜி வருவார், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இந்த தமிழக மக்களை கொள்ளையடிக்கும், ஊழல் பண்ணும், கொலை பண்ணும், பச்சை கொலை பண்ணும் இந்த திமுக அராஜக அரசை ஒழிக்க, திமுக அராஜக அரசை ஒழிக்க என்னுடைய தமிழ் மக்களை காப்பாற்றுறதுக்காக என்னுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆணைக்கு இணங்க தமிழகத்துக்கு நாளைய முதல்வர், என்றும் முதல்வர் எங்கள் அண்ணாமலைஜி வருவார். இந்த தமிழக மக்களுக்கு ஒரு நல்லதை செய்வார் என்று நாங்கள் சொல்கின்றோம்.
நம்ம நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஜி வந்து நல்லா அருமையா பண்றாங்க. இந்த 10 வருஷமா வந்து அருமையா பண்ணிருக்காரு. இந்த நம்ம ராமர் கோயில்ன்றது எங்களுக்கு தெரியாதவே இருந்தது. இவ்வளவு நாளாவே, இத்தனை வருஷம் காலமாவே எங்களுக்கு தெரியாது. இந்து மக்களுக்கு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது இந்த கோயில் இங்க தான் இருந்ததுன்னு. ஐயா மோடி ஐயா வந்த உடனே தான் இந்த கோயில் இருக்குன்ற விஷயமே எங்களுக்கு இப்பதான் தெரியுமே. இப்போ நாங்க இந்துக்கள் வந்து அவ்வளவு ஒரு ஆர்வமா திருப்பி மீண்டும் திருப்பி பிரதமர் மோடி ஐயா வரணும்னு சொல்லிட்டு நாங்க எல்லாம் எங்களுடைய மக்களுடைய கருத்து எல்லாமே அந்த கருத்து ஆசைப்படுறோம். கண்டிப்பா அடுத்த முதலமைச்சர் அவர் தான். அடுத்த முதலமைச்சரே அவர் தான் வந்து நெக்ஸ்ட் முதலமைச்சர் அவர் தான் வரப்போறாரு. எல்லாமே குஜராத்ல எப்படி இருக்குது, வாரணாசியில எப்படி இருக்குது இப்போ, அதே மாதிரி நம்ம திருவண்ணாமலை எப்படி இருக்கு, கோவில்ல பூரா எல்லாமே சிறப்பா அருமையா பண்ணுவார். நம்ம திருப்பதி எப்படி இருக்கு, வாரணாசியில எப்படி எப்படி நடத்துறாங்களோ எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரூல்ஸ் பிரகாரம் அதை எப்படி பண்ணுவார். குஜராத் வளர்ச்சி எப்படி இருக்குது, அதே மாதிரி நம்ம திருவண்ணாமலையும் நம்ம திருவண்ணாமலை மாவட்டமும் நல்லா வளர்ச்சியா இருக்கும் அவர் வந்தார்னா. நன்றி. சரி.
நரேந்திர மோடி நாட்டினுடைய உலக நாடே அவரை திரும்பி பார்க்குற அளவுக்கு நாட்டை வளமாக ஆக்கி வந்துக்கிறார். உலக அனைத்தையுமே உலகமயமாக நவீனமாக ஆக்கிட்டாரு. எங்கே போனாலும் பணம் எடுத்து மோத்தலை பேடிஎம் பண்ணுறதுக்கு அது உருவாக்கி வச்சுக்கிறாரு. நாட்டு மக்களுடைய இராணுவத்தை வளமாக ஆக்கிறாரு. தண்ணி வளம் அனைத்தும் உருவாக்கி வச்சுக்கிறாரு. நாட்டு மக்களை பாரு, இலங்கையில் ராமர் கோயில்னு சாதாரண உலகத்தமிழ் 500 ஆண்டுகளுடைய கனவுகள் இப்போ நினைவாக்கி வச்சிருக்கிறாரு. அது அவர் தலைமுறை பல தலைமுறை அவர் பேரை பேசும். அதுமாரி பல திட்டங்களை உருவாக்கி ஒரு இராணுவத்துக்காக சாதாரண அடித்தளம் கிடையாது. நமக்கு படிக்க தெரியாது, ஆனால் ஓரளவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன் நான். இராணுவத்துக்காக எவ்வளோ வேலை செஞ்சு வச்சுக்கிறார். நாட்டு மக்கள் உலகத்தில் இருக்கிற நாடு நம்ம நாட்டை திரும்பி பார்க்கறது. உலக தலைவர் அனைத்துமே நம்மளோட நரேந்திர மோடிஜி அவர்களோட பேச்சுக்காக எதிர்பார்த்துங்கிறாங்க, இவர் என்ன செய்வாருன்ட்டு. இப்போ இந்த உலக நாடு கொரோனாவுக்காக அனைத்து நாடும் நம்ம நாட்டை எதிர்பார்த்துச்சு. இந்தியாவை பிரதமர் தான் எதிர்பார்த்துச்சு. பிரதமருக்காக எதிர்த்து அனைத்து நாடுமே பிரதமருக்கு கை கொடுத்து பிரதமருக்கு தான் வரணும்னு சொல்லி அனைத்து நாடுமே எதிர்பார்க்கறது. நாங்களும் அதுதான் எதிர்பார்க்கிறோம். இப்போ அடுத்த முறை அவர் தான் பிரதமர். நரேந்திர மோடி ஜெய், நரேந்திர மோடி ஜெய்.